வணக்கம். உயர்நீதிமன்றம் பிறப்பித்த முக்கிய உத்தரவுகள் 2025. மறக்க முடியாத திராவிட மாடல் ஆட்சியில் உத்தரவுகள். வணக்கம். Tamil Nadu டில் திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருப்பது என்று உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். இந்த மாடல் ஆட்சியில் உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த முக்கிய உத்தரவுகள் என்னென்ன என்று இந்த ஆண்டு பார்ப்போம். திருபுவனம் மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் காவல்துறையினரால் அடித்து கொல்லப்பட்ட வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த சார் யார் என்றும் தெரியவில்லை. திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு களப்பாக்கத்தைச் சேர்ந்த 17 வயது சிறுவன் கடத்தப்பட்ட விவகாரத்தில் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி ஏடிஜிபி ஜெயராம் கைது செய்யப்பட்டார். போராட்டம் என்ற பெயரில் நடைபாதை சாலை மறைத்து போராடுவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்று ரிப்பன் மாளிகை முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்திய போது அப்புறப்படுத்த உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்கும் வகையில் நிறைவேற்றப்பட்ட சென்னை மாநகராட்சியின் தீர்மானத்தை ரத்து செய்ய உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. ஏனென்றால் சென்னை மாநகராட்சி ராம்கே நிறுவனத்தின் மூலம் தனியார் நிறுவனத்திற்கு தூய்மை பணியாளர்களின் பணியை ஒப்படைத்து விட்டது. அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கு அனைத்து கட்சிகளுக்கும் பொருந்தும் வகையில் விதிமுறைகளை உருவாக்க வேண்டும் என்று தமிழக காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பொன்முடி வழக்கில் கருத்து சுதந்திரம் இருக்கிறது என்பதற்காக அரசியல்வாதிகளின் எல்லையற்ற பேச்சுக்களை அமைதியாக வேடிக்கை பார்க்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரித்தது. அமைச்சர் பொன்முடி படுத்தால் என்ன, எந்த கடவுள், அதே போன்று நின்று கொண்டிருந்தால் எந்த கடவுள் என்று விமர்சனம் செய்து இந்திய மக்களின், இந்துக்களின் மனதை புண்பட வைத்தார் என்பதை மக்கள் மறந்திருக்க முடியாது. அதற்கடுத்து அமைச்சர் செந்தில் பாலாஜி எதிரான வழக்குகளின் குற்றப்பத்திரிகைகள் ஒன்றாக இணைத்து விசாரிக்கப்படும் என்று சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு தடை விதிக்க உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. செந்தில் பாலாஜி இப்போது ஜாமீனில் வெளிவந்து ஜாலியாக சுற்றி கொண்டிருக்கிறார். அதே போன்று அவரை மேற்கொண்டு விசாரிக்க சிபிஐக்கு தடை விதித்துள்ளது உயர்நீதிமன்றம். நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் நடந்த தாது மணல் கொள்ளை வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் சட்டவிரோதமாக தாது மணலை கடத்திய நிறுவனங்களிடமிருந்து 5 கோடியே 832 ரூபாய் வசூலிக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சாலை ஓரங்களில் பொது இடங்களில் உள்ள கட்சி கொடிகளை அகற்றாத மாவட்ட ஆட்சித்தலைவர்களை நீதிமன்றத்தில் ஆஜராகும்படி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசியல் கட்சிகள் பிற அமைப்புகளின் நிகழ்வுகளுக்கு சாலை ஓரங்களில் தற்காலிகமாக கொடிக்கம்பங்களை வைக்க கோரி மட்டுமே வைக்க வேண்டும் என்று, அதே போன்று ஒரு கொடி கம்பத்திற்கு 1000 கட்டணம் வசூலிக்க அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதிதாக வெளியாகும் திரைப்படங்களை முதல் 3 நாட்களுக்கு விமர்சனம் செய்ய தடை கோருவது என்ற பேச்சு கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அதனால் இதற்கு விமர்சனத்திற்கு தடை விதிக்க முடியாது என்று மறுத்துவிட்டது. பார் கவுன்சில், மருத்துவ கவுன்சில் போன்ற இந்தியாவில் உள்ள முக்கிய அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையில் மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதே போன்று அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டது சட்ட விரோதம் என்று அறிவிக்குமாறு தொடரப்பட்ட வழக்கை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. ஊட்டி கொடைக்கானலைப் போல வால்பாறைக்கு செல்ல 2025 நவம்பர் 1 முதல் இ-பாஸ் திட்டத்தை அமல்படுத்த அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோயில் நிதியிலிருந்து வணிக வளாகம் கட்டக்கூடாது என்று தமிழகத்தில் உள்ள அனைத்து கோயில்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்புமாறு அறநிலையத்துறைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சேகர் பாபு எல்லா கோயில் உண்டியல் பணத்தையும் எடுத்து அரசுக்கு தேவையான நிதியை வழங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். தொல்லியல் சிறப்புமிக்க பழமையான புராதன கோயில்களை பாதுகாக்க பிரத்யேக தனி ஆணையத்தை அமைக்க அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. தனியார் பள்ளி கட்டிடங்களுக்கு டிடிசிபி ஒப்புதலுடன் நிரந்தர தொடர் அங்கீகாரம் பெறுவதில் உள்ள குளறுபடிகளை நிவர்த்தி செய்யுமாறு அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இதையெல்லாம் அரசு நிறைவேற்றியதா என்று கேட்டால் அது சந்தேகமேதான். அதிமுக உட்கட்சி விவகாரம் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்துக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. தேர்தல் ஆணையம் விசாரித்து கொள்ளலாம் என்று உத்தரவிட்டது. ஆயுள் தண்டனை கைதிகளை முன்கூட்டியே விடுதலை செய்ய தடையாக இருக்கும் விதிகளை தமிழக அரசு மறு ஆய்வு செய்ய உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியது. மைனர் பெண்ணாக இருந்தாலும் அந்த பெண்ணின் கருவை கலைக்க சம்பந்தப்பட்ட சிறுமியின் சம்மதம் முக்கியம் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாலியல் வழக்குகளில் குற்றம் சாட்டப்படும் நபர் குற்றத்தை ஒப்புக்கொண்டால் அவருக்கு ஆண்மை பரிசோதனை நடத்த உத்தரவிடக்கூடாது என்று கீழமை நீதிமன்றங்களுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இப்போது உயர்நீதிமன்றம் மதுரை கிளை நடந்த வழக்குகள். கரூர் மாவட்டம் நெரூர் சதாசிவ பிரம்மோத்தரர் கோயிலில் பக்தர்கள் சாப்பிட்ட இலையில், அதாவது எச்சில் இலையில் அங்க பிரதட்சணம் செய்ய அனுமதிக்க முடியாது என்று உத்தரவிட்ட உயர்நீதிமன்ற மதுரை கிளை இது தொடர்பாக தனி நீதிபதியின் உத்தரவை ரத்து செய்தது. திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழி பலியிட தடை விதித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதை தடை விதித்தது. அதே போன்று திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என அழைக்கக்கூடாது என்றும் உத்தரவிட்டது. தமிழக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் மீது சிபிஐ விசாரணைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டது. நீதிபதிகளை விமர்சித்து வீடியோ வெளியிட்ட வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தலைமை நீதிபதிக்கு மதுரை கிளை பரிந்துரை செய்துள்ளது. கோயில் சொத்துக்களை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்டு அவற்றை கோயில்களின் நலனுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. கோயில் நிதியில் திருமண மண்டபம் கட்டுவது தொடர்பான அரசாணையை ரத்து செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. ஏனென்றால் திருமண மண்டபம் என்பது பொதுவாக அனைவருமே உபயோகப்படுத்தக்கூடியது. கோயில் நிதியில், கோயிலில் இந்துக்களின் கோயில் நிதியில் இந்துக்கள் மட்டும் பயன்பெற வேண்டும் என்று விதி உள்ளது. அதை மதுரை திருமண மண்டபம் என்றால் அது அனைவரும் பயன்படுத்தும் விதமாக அமைந்துவிடும். அதனால்தான் இந்த உத்தரவை ரத்து செய்தது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. தமிழகத்தில் செயல்படும் மனமகிழ் மன்றங்களின் உறுப்பினர் அல்லாதவர்களுக்கு மதுபானம் விற்றால் அவற்றின் உரிமத்தை ரத்து செய்ய உத்தரவிட்டுள்ளது. ஆபத்துக்களை விளைவிக்கும் வகையில் நடத்தப்படும் போராட்டங்கள் சட்டப்பூர்வமானவை அல்ல என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் தெருக்களுக்கு ஜாதி பெயர்களை நீக்குவது தொடர்பான அரசாணை மீது அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. அதே போன்று தெரு நாய்களை கட்டுப்படுத்தும் வகையில் அவைகளுக்கு கருத்தடை செய்து இல்லங்களை, அதற்கான பொது இல்லங்களை அமைத்து பாதுகாக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளது. அதற்கான விரிவான அறிக்கையும் வெளியிட்டுள்ளது. தேசிய பசுமை தீர்ப்பாயம் தென் மண்டலம் நெல்லையில் கொட்டப்படும் மருத்துவ கழிவுகளை கேரள அரசே அகற்ற வேண்டும் என்று பசுமை தீர்ப்பாயத்தின் தென்மண்டல அமர்வு உத்தரவிட்டுள்ளது. Tamil Nadu டில் கொட்டப்படும் கேரள மருத்துவ கழிவை அகற்றும் செலவை கேரள மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் தமிழக மாசு கட்டுப்பாடு வாரியம் வசூலிக்க பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. அதை கண்காணிக்கவும் அரசு செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. கடல் ஆமைகள் இறப்பை தடுக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டது. தமிழகத்தில் பிளாஸ்டிக் பால் பாக்கெட்டுகள் பதிலாக மாற்றுப் பொருட்களில் பால் நிரப்பி வழங்குவது குறித்து பரிசோதித்து பார்க்க இருப்பதாக தேசிய பசுமை தீர்ப்பாயம் ஆவின் நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. 2022இல் சென்னை பரங்கிமலை ரயில் நிலையத்தில் மாணவியை ரயிலின் முன் தள்ளிவிட்டு கொலை செய்த இளைஞர் சதீஷுக்கு தூக்கு தண்டனை வழங்கி சென்னை மகளிர் நீதிமன்றம் சிறப்பு தீர்ப்பு அளித்தது. காட்பாடி அருகே ஓடும் ரயிலில் பாலியல் தொல்லை கொடுத்து ரயிலிலிருந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணை கீழே தள்ளிவிட்ட இளைஞருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து திருப்பத்தூர் மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சென்னை குன்றத்தூர் அருகே 2 குழந்தைகளை கொலை செய்த தாய் ஆண் நண்பருக்கு சாகும் வரை சிறை தண்டனை அளித்து காஞ்சிபுரம் மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. Tamil Nadu முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா வீட்டிலிருந்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கைப்பற்றிய தங்கம், வைரம், வெள்ளி உள்ளிட்ட பொருட்களை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் ஒப்படைக்க பெங்களூர் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
அவரின் 27 கிலோ நகைகள், 1526 ஏக்கர் சொத்து ஆவணங்கள், புடவைகள் உள்ளிட்ட பொருட்களை பெங்களூர் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி மோகன் முன்னிலையில் தமிழக அரசிடம் ஒப்படைக்கும் பணிகள் தொடங்கின. ஆளுநர் மாளிகை முன் பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் ரவுடி கருக்கா வினோத்துக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து பூந்தமல்லி NIA சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. 2006இலிருந்து 2011 காலகட்டத்தில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தபோது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்கிலிருந்து அமைச்சர் பெரிய கருப்பன் உள்பட 4 பேரை விடுவித்து சிவகங்கை மாவட்ட முதன்மை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் ஞானசேகரனுக்கு 30 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அதில் அந்த சார் யார் என்று இன்னும் தெரியவில்லை. உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட்ஸில் சொல்லவும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது யூபிஎஸ்சிக்கு வரும் வினாக்களாக இருந்தால் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching.